Sorry ass D J.
Tamil golden book சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மனைவி யார்? அவர் இப்பொழுது எங்கே? மகனின் திருமணத்தில் ஏன் சர்ச்சை? பதவியேற்புக்கு ஏன் யாரும் வரவில்லை? தமிழில் முதன் முதலாக தகவல்களும் படங்களும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளியை நீங்கள் இறுதி வரை பாருங்கள். அப்பொழுதுதான் பல சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் சரியான விடையை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். திசாநாயக்க முதியான்சலாகே அனுரகுமார திசாநாயக்க என்ற இயற்பெயரை கொண்ட முழு பெயரை கொண்ட அனுரகுமார திசாநாயக்க, அவரது வயது இப்பொழுது ஐம்பத்தி ஐந்து. ஆனால் அவரது தோற்றத்தை பார்த்தால் நாற்பது, அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் மதிக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர் தனது உடம்பையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் பேணிக் கொண்டிருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு தலைவனுக்குரிய பண்பு. தனது மக்களுக்கு, தனது பிரஜைகளுக்கு உண்மையான சேவைகளை செய்வதற்கு ஒரு தலைவன் முன்வருவாராக இருந்தால் அந்த தலைவனின் உடலும் அதே போல உள்ளமும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்க வேண்டியது, இருக்க வேண்டியது அவசியமாகும். ஆனாலும் இந்த தலைவனின் இதயத்துக்குள் புதைந்து கிடக்கும் சோகங்கள் எண்ணற்றவை. அவற்றையெல்லாம் மறைத்து கொண்டு தாங்கிக் கொண்டுதான் இந்த தலைவன் இன்று இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக உயர்ந்திருக்கிறார். எதிரிகள் அவர் மீது அள்ளி வீசிய அத்தனை அவதூறுகளையும் தாங்கிக் கொண்ட ஒரு தலைவன் இவர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு மகன் இருக்கிறார் என்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? அதுவும் கசுன் திசாநாயக்க என்ற பெயருடைய அந்த மகன் திருமணம் செய்தவர் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆமாம், அதுதான் உண்மை. முன்னர் ஜேவிபியின் தலைவராக இருந்த அனுரகுமார திசாநாயக்கவின் மகன் கசுன் திசாநாயக்கவின் திருமணம் தொடர்பான புகைப்படத் தொடர் முதன்முறையாக ஜேவிபியின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரின் இணையதளத்தில் தான் வெளியானது. அது விமல் வீரவன்ச என்னும் முன்னாளில் ஜேவிபியின் சக்திமிக்க ஒருவராக இருந்த, பின்னர் மஹிந்தவுடன் சேர்ந்து அமைச்சு பதவிகளையெல்லாம் வகித்த ஓர் ஆடம்பர பிரியராகும். இவர் இனவாதத்திற்கு பெயர் போனவர்.
இவர்தான் கசுன் திசாநாயக்கவின் திருமண புகைப்படங்களை பதிவேற்றியதன் பின்னர் அவை இணையத்தில் பெரும்பாலான இடங்களில் பகிரப்பட்டு அதிக உரையாடலையும் சர்ச்சைகளையும் உருவாக்க காரணமாக அமைந்தவர். சர்ச்சைக்கு காரணங்களில் முக்கியமானது கசுன் திசாநாயக்க உண்மையில் அனுரவின் மகனா, இல்லையென்றால் கசுன் யாருடைய மகன் என்ற கேள்விகளாகும். அது மட்டுமல்லாது அந்த திருமணம் ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தில் நடந்தது சர்ச்சைக்குரிய அடுத்த காரணமாகும். இது தவிர திருமண வரவேற்பு ஓர் ஆடம்பரமான ரிசோர்ட்டில் நடந்ததும் சர்ச்சை கிளம்பியதற்கு மற்றுமொரு காரணமாகும். இது தொடர்பில், அதாவது கசுன் திசாநாயக்க தொடர்பில் பல தகவல்கள் வெளியிடப்பட்டதுடன் அவர் தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்பதாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. இந்த கருத்து அனுரகுமார திசாநாயக்கவின் அரசியலுக்கு முரணானதாக இருக்க வேண்டும். கசுன் திசாநாயக்க அனுரகுமார திசாநாயக்கவின் சாரதியாக சுமார் மூன்று வருடங்கள் செயற்பட்டதாகவும், மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் மிகின் லங்கா நிறுவனத்தில் பணிபுரிந்ததாகவும், அந்த நிறுவனம் செல்லாததாகி பின்னர் கசுன் திசாநாயக்க யாலங்கா நிறுவனத்திற்கு மாறியதாகவும் அந்த இணையதளத்தில் வெளியான தகவல்கள் தெரிவித்தன. அதன் பின்னர்தான் கசுன் விமான பணிப்பெண்ணான லீசாவை அங்கு சந்தித்து காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். அந்த திருமணத்தை கொண்டு எதிரிகள் அனுரகுமார திசாநாயக்கவின் மீது சேறு பூசத் தொடங்கினார்கள். அந்த திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை உங்கள் பார்வைக்காக இங்கே நாங்கள் தருகிறோம், பாருங்கள்.
எது எப்படி இருந்தாலும் கசுன் திசாநாயக்க அனுரகுமார திசாநாயக்கவின் மகன் என்று கூறப்பட்டாலும் அவர் உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிறக்கவில்லை என்பதும் அனுரகுமார திசாநாயக்கவின் ஒன்றுவிட்ட அண்ணனின் மகன் என்பதும் கசுனை அனுரகுமார தத்தெடுத்து வளர்த்தார் என்பதும் பல பேர் அறியாத இரகசியம். தனது ஒன்றுவிட்ட அண்ணனின் மகனை அனுர எதற்காக தத்தெடுத்து வளர்க்க வேண்டும் என்ற உங்களின் கேள்விக்கு அது ஒரு நீண்ட கதையாகும். அதனை பற்றி நமது இன்னொரு காணொளியில் விரிவாக பார்க்கலாம் என்பதே நமது இப்போதைய பதிலாகும். சரி, இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் மனைவி பற்றிய விடயத்திற்கு வருவோம். பகட்டுகளோ பெருமைகளோ இல்லாத எளிமையான ஓர் இல்லத்தரசிதான் அவரது துணைவியார். அவரது பெயர் மல்லிகா ரத்நாயக்க. இவர் அனுரகுமார திசாநாயக்கவின் நெருங்கிய உறவினருமாகும். தற்போதைய இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார அவர்களின் மகனாகிய கசுனும் அனுரவின் அடிச்சுவட்டில் ஜேவிபியின் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார் என முன்பு அவரது எதிரிகளால் குற்றம் சுமத்தப்பட்டது. அவ்வாறு ஈடுபட்டாலும் அதில் எவ்வித தவறுகளும் இல்லையே. ஆனால் எதிரிகள் சொன்னது பச்சை பொய்களாகும். உண்மையில் அனுரகுமார திசாநாயக்காவின் வாழ்க்கைக்குள் அவரது குடும்பத்தினர் எவரும் தலையை நுழைப்பதும் இல்லை, இதுவரை நுழைத்ததும் இல்லை. காலம் சென்ற எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்காவின் பின் அவரது மனைவி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் பின் அவரது மகள் சந்திரிகா என்ற குடும்ப அரசியலால் நொந்து போனவர்கள் இலங்கை மக்கள். பின்பு மஹிந்த ராஜபக்ஷ, அவரது சகோதரரான முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ, அவரது சகோதரர் பசில் ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான நாமல் ராஜபக்ஷ ஆகியோரின் குடும்ப அரசியல் முழு நாட்டையும் வங்குரோத்து நிலைமைக்கு இட்டுச் சென்றதையும் யாரும் மறக்க முடியாது.
ஆனால் மிக தூய்மையான அப்பழுக்கற்ற அனுர குமார திசாநாயக்கவின் அரசியலுக்குள் அவரது குடும்ப உறுப்பினர்கள் எவரும் தலையை இதுவரை நுழைத்ததுமில்லை, இனி நுழைக்கப் போவதும் இல்லை. அந்த வகையில்தான் அவரது பதவியேற்பு வைபவத்திற்கு அவரது குடும்பத்தினர் யாரும் வந்ததாகவும் தெரியவில்லை. வந்த வந்திருந்தால் அவர்களை ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியதாகவும் தகவல்கள் இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மீது எதிரிகள் அவிழ்த்துவிட்ட பொய் பிரசாரங்களுக்கு அளவுகள் இல்லை. அவரது குடும்ப அங்கத்தவர்களையெல்லாம் இழுத்து அள்ளி வீசிய சேற்றுக்கும் அளவில்லை. ஆனால் எதற்கும் மனம் தளர்ந்து விடாமல் தன்மீது எறியப்பட்ட அவதூறு அம்புகளையெல்லாம் தாங்கிக் கொண்டும் தனது சோகங்களை சகித்து கொண்டும் அந்த மக்கள் தலைவன் மக்களுக்காக எழுந்து நின்றான். அதன் விளைவுதான் இன்று உலகமே வியந்து நோக்குகின்ற ஒரு பெரும் வெற்றியை பெற்று இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி என்ற அரியாசனத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். மக்களின் சார்பாக அந்த மக்கள் தலைவனை நாமும் மனதார வாழ்த்துவோம். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொளி மிகவும் விசேடமான ஒரு காணொளியாக இருக்கும். அதில் பல அதிர்ச்சியான தகவல்கள் அடங்கியிருக்கின்றன. அந்த காணொளியை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால், பார்க்க வேண்டுமாக இருந்தால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.